Bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So உங்கள் எல்லாரையும் இந்த வீடியோவில் நான் என்ன டாபிக் மூலயமா சந்திக்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு சிறப்பான விஷயத்துக்காக நம்ம வந்து இங்கே ப்ரெடிஷன் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன விஷயம் அப்படின்னா, உங்களுடைய காதல் வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எப்படி இருக்கும்ன்றதை தாண்டி அதில் இருக்கிற பிரச்சனைகளோ இல்லை அந்த காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கையா மாறுறதுக்கான ஒரு சூழலையோ எப்படி உருவாக்கலாம், அதாவது எந்த தெய்வத்தை வணங்கினா அது வந்து நம்மளுக்கு கிடைக்கும், நீங்க எந்த கோவிலுக்கு இதை சார்ந்து போகணும், அண்ட் நீங்க தினசரி ரொட்டீனா யூஸ் பண்ற பர்ஸ்லயோ இல்லை உங்களோட பேக்லயோ இல்லை ஃபோன்லயோ ஸோ எந்த தெய்வத்தை நீங்க ரெகுலரா வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். அந்த வரிசையில எந்த ராசிக்கு நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா கன்னி. உங்களுக்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுடைய காதல் மற்றும் திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள்ல சரியாகிறதுக்கு, அதுல இருந்து நீங்க விடுபடுறதுக்கு என்ன மாதிரியான தெய்வ வழிபாடுகள் செய்யலாம், எந்த தெய்வங்களை வழிபடலாம் அப்படின்றத பார்க்கலாம். கன்னி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கன்னி, நீங்க வந்து முதல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுடைய லவ் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியேறதுக்கு ஒரு தெய்வத்தை வந்து கண்டிப்பா வணங்கணும். அது யாருன்னா ஹனுமன், சரிங்களா? ஈவன் நீங்க ஆஞ்சநேய பக்தரா இருக்கீங்கன்னா அந்த ஆஞ்சநேயர் தான் உங்களை வந்து எல்லா பிரச்சனைகள்லையும் பெருசா முடியாம சின்னதா வந்து முடிச்சு உங்களை வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. இல்ல மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கூட தவிர்த்து உங்களை கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. ஏன்னா ராமர் சீதையை சேர்த்து வச்சது ஆஞ்சநேயர் தானே. ஸோ உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை அவரால் காப்பாற்ற முடியாதா? தொடர்ந்து அவரை வந்து நீங்க வழிபடுங்க. ஆனா சில காலமா அவரை வழிபடுறது கூட நீங்க விட்டுருப்பீங்க ஏதோ ஒரு விரக்தியின் காரணமாக. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தொடர்ந்து நீங்க ஆஞ்சநேய வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய லவ் திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும், மோஸ்ட்லி வந்து ரெண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரொம்ப வேர்ட்ஸ் அபியூசிவா யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் வந்து சரியாகிடும், சரிங்களா? அதெல்லாம் நீங்களும் மறந்துடுவீங்க, அவங்களும் மறந்துடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ ஆஞ்சநேய வழிபாடு நீங்க வந்து மேற்கொள்ளணும். இதுல நீங்க எந்த கோவில்களுக்கு போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த பெருமாள் கோவில்லே வந்து எஸ்பெஷலி திருப்பதி கோவில் போகலாம். ஸோ செல்வந்த செல்வந்தரான தெய்வம் இருக்கிற கோவில்கள் எதுவாக இருந்தாலும், இப்போ திருவனந்தபுரம் பார்த்தீங்கன்னா பத்மநாப சுவாமி கோவில், இங்கே திருப்பதியில பார்த்தீங்கன்னா திருப்பதி, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி செல்வந்தரான ஒரு மூலவர் இருப்பாங்க இல்லையா, அந்த கோவில்களுக்கு நீங்க போகணும். அங்க போகும்போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த பிரச்சனைகள்ல ஒரு ஸ்டெபிலிட்டி உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த ஸ்டெபிலிட்டி உங்களை வந்து நல்ல வழியில இந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகிறதுக்கும், இதை வந்து லாங் லாஸ்டிங்காக கொண்டு போகிறதுக்கும் இந்த ரெண்டு கோவில்களுக்கும் நீங்கள் எஸ்பெஷலி நீங்கள் போகலாம். இல்லை இது மாதிரியான தொடர்புடைய ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ப்ராஸ்பர ப்ராஸ்பரஸான கோவில்களுக்கு வந்து நீங்கள் போயிட்டு வரும்போது உங்களோட ரிலேஷன்ஷிப் லாங் டேர்மாக வந்து போகும், சரிங்களா? இப்போ நீங்கள் எந்த தெய்வத்தை வந்து உங்களுடைய மொபைல்லையோ இல்லை டெய்லி பார்க்கக்கூடிய இடத்துலையோ வச்சுக்கலாம், உங்கள் பர்ஸ்லேயோ வச்சுக்கலாம். ஏன்னா கோவிலுக்கு போகலாம், வழிபடலாம், ஆனால் ஒரு பிரச்சனை வந்துருச்சு உடனே நம்ம பார்த்த உடனே அந்த பிரச்சனையிலேருந்து அந்த ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு வந்து டென்ஷன்லாம் இறங்கிடணும் அப்படின்னா அதுக்கு எந்த தெய்வத்தை நீங்கள் வந்து உங்கள் கூடவே வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது கிருஷ்ணரை வந்து வச்சுக்கோங்க, சரிங்களா? கிருஷ்ணர் வந்து அதுவும் குழந்தை கிருஷ்ணரை வந்து வச்சுக்கோங்க. இந்த குழந்தை கிருஷ்ணரை நீங்கள் வந்து வச்சுக்கும் போது அது அவரை பார்த்த உடனே உங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பியான ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். ஸோ ரொம்ப பிளசன்டபுளாக உங்களுக்கு வந்து இருக்கும். அதனால இந்த கிருஷ்ணர் படத்தை மட்டும் எப்போவுமே நீங்கள் உங்கள் பாக்கெட்லேயே எங்கேயும் வச்சுட்டே இருங்க. நீங்கள் எப்போ பார்த்தாலும் நீங்கள் உடனே பார்க்குற மாதிரி அது இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து உங்களை வெளியே கொண்டு வரும். ஸோ சிம் ராசி உங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான காதல் மற்றும் திருமண வாழ்க்கைக்கான பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறதுக்கான தெய்வங்கள் பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். உங்களுடைய ஃபீட்பேக்கை, எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த கைடன்ஸை ஃபாலோ பண்ணி உங்களோட ரிலேஷன்ஷிப்பை சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.